Hi friends, welcome to at Dinesh Jeni fifty five channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான அப்புறம் ரொம்ப சிம்பிளான கேரட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டியை சூடு பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கடுகு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் சைட் டிஷ்லலாம் இந்த மாதிரி உளுந்தம்பருப்பு போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கேரட்டை கொட்டிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. ஆஃபீஸ் போகிறவங்களாம் டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். சைட் டிஷ்ஷு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதில் தேங்காய் பூவும் திருகி போடலாம். நான் போடலை. நான் வந்து அதிகமாக தேங்காய் யூஸ் பண்ண மாட்டேன். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து நீங்கள் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அவ்வளோதான், கேரட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.